வணக்கம். நாம ஒரு மாத்திரை போடும்போது அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்னதான் பண்ணுதுன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சும்மா ஒரு சின்ன மாத்திரை தானே நினைக்கிறோம். ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசிய பயணமே இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆமா, இந்த ஒரு கேள்விதான். இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். நம்ம மாத்திரைய வாயில போட்டு தண்ணி குடிச்சதும் அது எங்க போகுதுன்னே தெரியல இல்லையா? ஆனா அதோட உண்மையான கதை அப்போதான் ஆரம்பிக்குது. வாங்க, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதைய நாமளும் சேர்ந்து ஃபாலோ பண்ணலாம்.
மருந்தியல், அதாவது Pharmacology. இது என்னன்னா, நாம எடுத்துக்கிற மருந்து நம்ம உடம்போட எப்படி பேசுது, எப்படி வேலை செய்யுதுன்னு படிக்கிற ஒரு அறிவியல். இது சும்மா மாத்திரை தயாரிக்கிறதோட முடியிற விஷயம் இல்ல. அந்த குட்டி மாத்திரைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சயின்ஸ் உலகத்தையே புரிஞ்சுக்கிறது தான் இது. இதை நாம சிம்பிளா புரிஞ்சுக்க ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்னு Pharmacokinetics, அதாவது நம்ம உடம்பு அந்த மருந்துக்கு என்ன செய்யுது. ரெண்டாவது Pharmacogenomics, அதாவது அந்த மருந்து நம்ம உடம்புக்கு என்ன செய்யுது. ஒன்னு வந்து மருந்தோட பயணம், இன்னொன்னு அதோட மிஷன். சரி, இப்போ இது ரெண்டையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, முதல்ல மருந்தின் பயணத்தை, அதாவது Pharmacokinetics பத்தி பார்ப்போம். இது என்னன்னா, ஒரு மாத்திரை நம்ம உடம்புக்குள்ள போனதும் அது சும்மா இருக்காது. அது ஒரு பெரிய அட்வென்ச்சர் மாதிரி. பல தடைகளை தாண்டி பல சோதனைகளை கடந்து போகணும். அத பத்தி தான் இந்த செக்ஷன்.
இந்த பயணத்துல ரொம்ப முக்கியமான நாலு ஸ்டேஜஸ் இருக்கு. இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ஏடிஎம்இன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்சார்ப்ஷன், அதாவது உறிஞ்சுறது. டினா டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது உடம்பு முழுக்க பரவுறது. எம்னா மெட்டபாலிசம், அதாவது சிதைக்கிறது. கடைசியா ஈனா எக்ஸ்கிரீஷன், அதாவது வெளியேத்துறது. வாங்க, இது ஒவ்வொன்றும் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல அப்சார்ப்ஷன், அதாவது உறிஞ்சுதல். மருந்தோட ஃபர்ஸ்ட் சேலஞ்சே நம்ம ரத்தத்துல கலக்கிறது தான். யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு மாத்திரையை முழுங்குறோம். அது முதல்ல வயித்துல இருக்கிற ஆசிட்ல இருந்து தப்பிக்கணும். அப்புறம் கல்லீரல்ல நடக்கிற ஒரு பெரிய ஃபில்டரிங்கை தாண்டணும். இதையெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் ரத்தத்துல கலக்கும். ஆனா இதுவே நரம்பு வழியா ஊசி போடும்போது எந்த தடையும் இல்ல, டைரக்டா ரத்தத்துல. அதனால தான் அதோட பவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனே நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்ப மருந்து ரத்தத்துல கலந்துடுச்சு. அடுத்தது டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது பரவுதல். ரத்தம் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ஹைவே மாதிரி. மருந்து அந்த ஹைவேல ஏறி உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் பயணம் பண்ணும். ஆனா எல்லா இடத்துக்கும் போயிட முடியாது. நம்ம மூளைக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் செக்யூரிட்டி இருக்கு. அதுக்கு பேரு தான் பிளட் பிரெயின் பேரியர். இது நம்ம உடம்போட அல்டிமேட் பவுன்சர் மாதிரி. தேவையில்லாத ஆட்களை உள்ள விடவே விடாது. அந்த மாதிரி தேவையில்லாத கெமிக்கல்ஸை மூளைக்குள்ள போகாம பாத்துக்கும்.
அடுத்த ஸ்டேஜ் மெட்டபாலிசம். இப்போ நம்ம மருந்து கல்லீரலுக்கு வந்து சேருது. கல்லீரல் நம்ம உடம்போட கெமிக்கல் ப்ராசஸிங் பிளான்ட். இங்க சிஒய்பி ஃபோர் ஃபிஃப்டின்னு ஒரு ஸ்பெஷல் டீம் ஆஃப் என்சைம்ஸ் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மருந்தை உடைச்சு நம்ம உடம்புல இருந்து ஈஸியா வெளியேத்துறதுக்கு ஏத்த மாதிரி வேறொரு பொருளா மாத்திருவாங்க. இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. ஒவ்வொருத்தரோட உடம்புலையும் இந்த என்சைம்ஸ் வேற வேற வேகத்துல வேலை செய்யும். அதனால தான் ஒரே மருந்து உங்களுக்கு ஒரு மாதிரியும் எனக்கு இன்னொரு மாதிரியும் வேலை செய்யுது.
கடைசியா எக்ஸ்கிரேஷன், அதாவது வெளியேற்றம். இப்போ அந்த மாத்திரையோட பயணத்தோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. கல்லீரல்ல ப்ராசஸ் பண்ணப்பட்ட அந்த மருந்து பொருட்கள் இப்போ கிட்னிக்கு அனுப்பப்படுது. கிட்னி ஒரு சூப்பர் ஃபில்டர் மாதிரி ரத்தத்துல இருக்கிற அந்த கழிவுகளெல்லாம் பிரிச்சு எடுத்து சிறுநீர் வழியா உடம்பு விட்டு வெளியேத்திடும். அவ்வளவுதான், அந்த மாத்திரையோட பயணம் இத்தோட முடிஞ்சது.
சரி, இப்போ வரைக்கும் நம்ம உடம்பு அந்த மருந்துக்கு என்ன செஞ்சதுன்னு பார்த்தோம். இப்போ கதையோட அடுத்த பாகம், அந்த மருந்து அதோட டார்கெட்டை அடைஞ்சதும் நம்ம உடம்புக்கு என்ன செய்ய போகுது, இத பத்தி படிக்கிறது தான் ஃபார்மகோடைனமிக்ஸ்.
இத ரொம்ப சிம்பிளா ஒரு பூட்டு சாவி உதாரணத்தோட புரிஞ்சிக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் ரிசெப்டார்ஸ், அதாவது ஏற்பிகள்னு குட்டி குட்டி பூட்டுகள் இருக்கு. நாம எடுத்துக்கிற மருந்து தான் அந்த பூட்டுக்கான ஸ்பெஷல் சாவி. அந்த சாவி கரெக்டா அந்த பூட்டுல பொருந்தும் போதுதான் செல்லுக்குள்ள ஒரு ஆக்ஷன் நடக்கும்.
ஆனா இந்த சாவிகள்ல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு ஆகானிஸ்ட்ஸ், இது ஒரு மாஸ்டர் கீ மாதிரி, பூட்டை திறந்து செல்லுக்குள்ள ஒரு வேலையை ஆரம்பிக்க சொல்லி ஆக்டிவேட் பண்ணும். இன்னொன்னு ஆன்டாகானிஸ்ட்ஸ், இது ஒரு டூப்ளிகேட் சாவி மாதிரி, பூட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு ஒரிஜினல் சாவி உள்ள வராம பிளாக் பண்ணிடும். அதாவது வேலைய நடக்க விடாம தடுத்துடும்.
ஒரு மருந்து எவ்வளவு பவர்ஃபுல்னு சொல்ல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு பொட்டன்சி, அதாவது திறன். ஒரு சின்ன எஃபெக்டை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கம்மியான மருந்து தேவைப்படுதுங்கிறது தான் இது. இன்னொன்னு எஃபிகசி, அதாவது செயல்திறன். இது அந்த மருந்தால அதிகபட்சமா எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்க முடியும்னு சொல்றது. பொதுவா ஒரு மருந்தோட எஃபிகசி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, இப்போ ஒரு மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா இந்த மருந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு முன்னாடி அதோட ஆரிஜின் ஸ்டோரி என்ன, அது எங்க இருந்து வருது, அதுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்க, வாங்க அதையும் குயிக்கா பாத்துடலாம்.
பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மருந்துக்கு மூணு பேர் இருக்கும். ஒன்னு அதோட கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை சொல்ற ரொம்ப காம்ப்ளெக்ஸான கெமிக்கல் பெயர். ரெண்டாவது உலகத்துல எல்லா டாக்டர்ஸும் பயன்படுத்துற பொது பெயர், அதாவது ஜெனரிக் பெயர். உதாரணத்துக்கு அசெட்டமினோஃபின். மூணாவது அதை தயாரிக்கிற கம்பெனி வைக்கிற பிராண்ட் பெயர், டைலனோல் மாதிரி. இது மூணும் ஒரே மருந்து தான்.
ஒரு புது மருந்து லேப்ல இருந்து நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஃபார்மசிக்கு வர்றதுக்கு எவ்ளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? சராசரியா பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம். அப்பாப்பா, இது நிஜமாவே ஒரு ரொம்ப நீண்ட சவாலான ஒரு பயணம்.
ஆமா, இந்த நீண்ட பயணத்துல பல ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல லேப்லயும் அப்புறம் விலங்குகள் கிட்டயும் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மனுஷங்க கிட்ட phase one, phase two, phase த்ரீன்னு பல கட்ட சோதனைகள் நடக்கும். இது எல்லாத்திலையும் அந்த மருந்து சேஃபானது, அது உண்மையாவே வேலை செய்யுதுன்னு நிரூபிச்சா மட்டும்தான் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வர அப்ரூவல் கிடைக்கும்.
பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாராசெல்சிஸ், நச்சுயிரியலின் தந்தைன்னு சொல்லப்படுறவர் ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கார். எல்லாமே விஷம்தான், டோஸ் தான் அதை மருந்தா மாத்துதுன்னு. நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி தான், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரு பொருள் மருந்தா இல்ல விஷமாங்கிறத முடிவு பண்றது அதோட அளவு மட்டும்தான்.
சரி, ஒரு மருந்து எவ்வளவு சேஃப்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தெரப்பியூட்டிக் இண்டெக்ஸ்னு ஒரு அளவீடு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மருந்து வேலை செய்யற டோஸுக்கும் அதுவே நச்சுத்தன்மையா மாறுற டோஸுக்கும் நடுவுல இருக்கிற கேப் தான் இது. இந்த கேப் எவ்வளோ அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு மருந்து சேஃபானது. ஆனா வார்ஃபரின் மாதிரி சில மருந்துகளுக்கு இந்த கேப் ரொம்ப சின்னது. அதனால அந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா டாக்டர் கண்காணிப்புல இருக்கணும்.
ஓகே, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மருத்துவத்தோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல், அதாவது எல்லாருக்கும் ஒரே மாத்திரைங்கிற கான்செப்ட் இப்போ மெதுவா மாறிக்கிட்டு வருது.
ஏன்னா மருத்துவத்தோட எதிர்காலம் ரொம்பவே பர்சனலா இருக்க போகுது. ஃபார்மகோஜெனமிக்ஸ்னு ஒரு துறை வளர்ந்துட்டு வருது. இது என்ன பண்ணும்னா, உங்க டிஎன்ஏவை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த மருந்து சூப்பரா வேலை செய்யும், எந்த மருந்து சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும்னு முன்கூட்டியே சொல்லிடும். இது கிட்டத்தட்ட உங்களுக்காகவே ஒரு டெய்லர் மேட் மருந்து தயாரிக்கிற மாதிரி தான்.
அது மட்டும் இல்ல, இப்போ பயாலஜிக்ஸ், அதாவது உயிரியல் மருந்துகள்னு ஒரு புது அத்தியாயமே ஆரம்பிச்சிருக்கு. இது சாதாரண கெமிக்கல்ஸ் மாதிரி இல்லாம உயிருள்ள செல்கள்ல இருந்து தயாரிக்கப்படுற ரொம்ப காம்ப்ளெக்ஸான மருந்துகள். உதாரணத்துக்கு மோனோக்ளோனல் ஆன்டிபாடிகள். இது கேன்சர் மாதிரியான நோய்களுக்கான சிகிச்சையில ஒரு பெரிய புரட்சியே பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ மருத்துவம் இந்த அளவுக்கு பர்சனலாகவும் துல்லியமாகவும் மாறும்போது எதிர்காலத்துல எல்லாருக்கும் ஒரே மாத்திரைங்கிற ஒரு ஐடியாவே வழக்கொழிஞ்சு போயிடுமா? ஒரு காலத்துல அப்படி ஒரு விஷயம் இருந்ததா நம்ம ஆச்சரியப்படுவோமா? என்ன நினைக்கிறீங்க?